ஒரு வரலாற்று ரீதியான ஒரு நிகழ்வாக இந்த சிலையை அமைத்து பல்வேறு எதிர்ப்புகளை தாண்டியும் இந்த சிலையை நிறுவியிருக்கிறார். இது ஒட்டுமொத்த சிலை என்பது சாதாரணமாக நினைத்துவிட முடியாது. பல்வேறு போராட்டங்கள் மத்தியில் எந்த ஒரு தனி மனிதனும் செய்ய முடியாத ஒரு செயலை செய்த அந்த மகத்தான தலைவர் அவருடைய பொற்கரங்களால் இன்று மாலை மரியாதை செய்து புகழஞ்சலி செலுத்த இருக்கிறார்கள்.
முன்னாள் அமைச்சர் எம் கந்தசாமி அவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில், பல்வேறு இடர்களுக்கு மத்தியில் இந்த இடத்தில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை நிறுவி கொடுத்தது நம்முடைய தன்மானத்தை காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படி
சைடு வாங்கண்ணா. அண்ணா சைடு சைடு நில்லுங்க. அண்ணா அப்படி சைடில் ஒரு நிமிஷம். அண்ணா கை வைண்ணா, அண்ணா கை வைண்ணா, கை வை. பா கொஞ்சம் சைடில் நில்லாம், கொஞ்சம் எடுத்துக்குவேன்.
நல்லா தள்ளி வாங்க.
கொஞ்சம் நில்லாண்டா, கிட்ட போய் நில்றா சைடில்.
சைடு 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 தள்ளி வந்தா தெரியா?
அப்படி போய் நில்றா, அப்பதான் தெரியும். மாலை தூக்கி வெளியே வளர்த்து பூட்டி நீங்கள் போய் வெளியே எதுவுமே தெரியல அவரு. அப்படி நின்னா கை எப்போ கை கை இரு ஒரு நிமிஷம்
வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க! புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை அமைத்த MK வாழ்க!
அண்ணா போடுங்கண்ணா. அண்ணா நவீனா அண்ணா கூட கூட இப்போ சைடில் இல்லை, சைடில் சைடில் இந்த பக்கம் வந்து வாங்க.
நான் பக்கத்தில் சைடு சைடு வந்துருப்பா தம்பி, வாங்கிட்டு வாங்கிட்டு.
மூஞ்சி மறைக்கிறாங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இந்தியா கூட்டணி சார்பிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். காங்கிரஸ் கட்சி சார்பிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். திமுக சார்பிலே வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
முடிகிறது. பிஜேபிக்கு எதிராக யார் இங்கே சென்றாலும் இந்திய குடியரசு கட்சிகளை எதிர்க்கும் எதிர்க்கும் என்று கூறி இங்கு இருக்கிற கூடியிருக்கிற அனைவரும் இந்திய குடியரசு சார்பாக நடைபெறுகிற திருமண பிரச்சார கூட்டத்தில் மாலை 5 மணிக்கு கலந்து கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் ஒன்றிணைந்து நாம் இந்த சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் நாம் உறுதிமொழி ஏற்போம்.
அவர்களுடைய நூலகத்தை வெளியிடும்.
புக் வாங்க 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 போய் வாங்க வாங்க. போட்டோ.
நான் ஓகேண்ணா சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன் அப்படியே. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வணக்கம், வீர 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 வணக்கம். பிரச்சாரத்தில் இருக்கிறாரு நிதின் மாமா, யாரு மந்திரி கூட. அவர் சொல்லிட்டு பாரு, நான் விட்டேன்.